தமிழ் பேசும் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு நாங்கள் சத்தான சத்துமா எப்படி செய்யறதுன்னு தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் நான் ஏலக்காயோடு சேர்த்து பன்னெண்டு பொருட்கள் நான் இப்போ எடுத்து வச்சிருக்கிறேன். நான் இன்றைக்கு அளவண்டு இல்லாமல் நான் இன்றைக்கு பொருட்கள் எடுத்திருக்கிறேன். இதை வந்து பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள அளவான நெருப்பில் நான் இதை இப்போ வறுத்து எடுக்க போகிறேன். எல்லாத்தையுமே சரியான பதத்துக்கு இறக்கிட்டேன். கருகவும் விடாம பச்சைத்தன்மையும் இல்லாம நான் இப்ப இறக்கிட்டேன். பொட்டுக்கடலை ஏலக்காய் வந்து நாங்கள் அதிக நேரம் விட்டு வறுக்க தேவையில்லை. இதுல வந்து கச்சான் விரும்பாதவங்க கச்சானை தவிர்த்து கூட மற்ற பொருட்களை நீங்க எடுக்கலாம். நான் இன்றைக்கு இதுக்கு வெள்ளை கௌப்பி எடுத்திருக்கிறேன். இதுக்கு பதிலாக நாங்கள் வந்து சிவப்பு சேர்த்தா நல்லா. இதே மாதிரி கோது நீக்காத உளுந்து சேர்க்கிறது தான் இந்த சத்துமாக்கு நல்லம். நானும் இன்னைக்கு வந்து கோது நீக்காத உளுந்து தான் நான் இன்றைக்கு எடுத்திருக்கிறேன். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து நான் இப்போ மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக எடுக்க போகிறேன். இப்போ ஏலக்காயெல்லாம் சேர்க்கிறதால இந்த மா திரிக்கக்குள்ளேயே நல்ல ஒரு வாசனை எங்களுக்கு வரும். இதை இப்போ நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துட்டேன். இதை வந்து சின்னவங்களுக்கு வந்து காலை உணவாக இதை வந்து பசுப்பால் சேர்த்து களி மாதிரி செய்து கூட கொடுக்கலாம். அதே நேரம் பெரியவங்க வந்து தேங்காய்ப்பு சீனி சேர்த்து இதை உருளையாக கூட இதை காலை உணவாக எடுக்கலாம். இது சுவை மாத்திரம் இல்லாமல் சத்தான உணவாக கூட இது இருக்குது. இது மாதிரி நீங்க ட்ரை பண்ணலன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா இது எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச உணவாக இருக்கும். மற்றும் ஒரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி.